தோடர் பழங்குடி மக்களின் அழகிய கிராமம். இந்த கிராமம் நீலகிரி மாவட்டத்தின் மிக அருகிலுள்ள கிளன்மார்கன் பகுதியில் அமைந்துள்ளது. இந்த கிராமத்தின் எழில் கொஞ்சும் தோற்றம்தான் இது. அகண்ட புல்வெளிகள், மலை மீது மிகப்பெரிய மைதானம் போன்ற காட்சியளிக்கும் புல்வெளிகள், ஆங்காங்கே சோலைக்காடுகள், அழகான மலைத்தொடர்கள் என இயற்கை கொஞ்சும் இடமாக இருக்கிறது இந்த இடம். இந்த இடத்தில் என்னதான் நடக்கிறது? தோடர் பழங்குடி மக்கள் தனது குலதெய்வமாக தேக்கி ஷாமன் என்ற பெண் தெய்வத்தை வணங்கி வருகிறார்கள். இவர்களின் புனிதமாக கடவுள் அளித்த மிகப்பெரிய வரப்பிரசாதமாக எருமைகளை கருதுகின்றார்கள். தோடர் எருமைகளையே புனித எருமைகள் என்றே அழைக்கலாம். ஒவ்வொரு தோடர் எருமைகளுக்கும் ஒரு பெயர் உண்டு. ஆண்டுதோறும் இந்த எருமைகளுக்கு உப்பு அளிக்கும் திருவிழாதான் இந்த திருவிழா. எருமைகளை வாழ வேண்டும், இயற்கை செழிக்க வேண்டும், மரங்கள் வாழ வேண்டும், மலர்கள் பெருக வேண்டும், மழை பெய்ய வேண்டும், ஆறுகள் அருவிகள் பெருகி பெருகி இந்த மண்வளம் சிறக்க வேண்டும், புவி சிறக்க வேண்டும், பறவைகள் வாழ வேண்டும் என்று இயற்கையை இணைந்து கொண்டாடி போற்றி வருகிறார்கள் இந்த தோடர் பழங்குடி மக்கள். இவர்களின் உப்பு கொடுக்கும் திருவிழாதான் இந்த காட்சி. அழகான மலைத்தொடர்களிலிருந்து தோடர்கள் தனது வளர்ப்பு எருமைகளையும் அழகாக அழைத்து வந்து எருமைகளுக்கு உப்பு அளித்துவிட்டு அவர்களுக்கு எருமைகளை வணங்கி கடவுள் இவர்களுக்கு கொடுத்த பரிசாக நினைத்து வாழும் இந்த எருமைகளை வணங்கி இவர்களுக்கு உப்பு கொடுத்து அனுப்புகிறார்கள். இந்த நிகழ்வுதான் இன்று இந்த இடத்தில் நடந்தது. இதில் ஏராளமான ஆண்கள் மட்டுமே கலந்து கொள்ள முடியும். தோடர் பழங்குடி மக்கள் தனது ஆடைகளை பூத்குழி என்று அழைப்பார்கள். இது போன்ற நிகழ்வுகளில், சடங்குகளிலும், விழாக்களிலும், பாரம்பரிய நிகழ்வுகளிலும் இந்த பூத்குழி என்னும் அவர்களுடைய பாரம்பரிய ஆடையை மட்டுமே அணிகிறார்கள். இந்த பூத்குழி புவிசார் குறியீடு வாங்கியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இந்த பூத்குழியில் வரையப்படும் ஓவியங்கள் மலைகள், ஆறுகள், அருவிகள், பறவைகளின் நாதம், இசை வடிவம் ஆகியவற்றை கொண்டே மிக அழகாக நேர்த்தியாக நெய்கிறார்கள். பெண்களின் குலத்தொழிலாகவே இந்த பூத்குழி திகழ்கிறது. காலை மற்றும் மாலை நேரங்களில் மற்றும் ஓய்வு நேரங்களிலும் பெண்கள், தோடரின பெண்கள் குறிப்பாக இந்த பூத்குழியை தயாரிக்கும் பணியை செய்து வருகிறார்கள். இந்த பூத்குழியை அணிந்த பிறகுதான் இவர்களின் அனைத்து வேலைகளும் துவங்கும். தற்போது நாம் பார்த்திருக்கும் இந்த அழகான புல்வெளி, மலை, மலைத்தொடர்கள், பசுமையான காடுகள், பசுமை மாறா காடுகள் மற்றும் சோலைக்காடுகளின் அருகிலே இந்த எருமைகள் மெல்ல மெல்ல நடந்து வருகின்றது. இந்த வந்த எருமைகள் தோடர்களின் முன்பு நின்று வணங்கி அவற்றுக்கு உப்பு கொடுத்து மீண்டும் அனுப்பி வைக்கிறார்கள். இந்த தோடர்கள் தனக்கென தனி கலை, பாரம்பரியம், பண்பாடு, வழிபாட்டு முறை, வாழ்வியல் முறை மற்றும் பிற சடங்குகளிலிருந்து மிகச்சிறந்த கலாச்சாரத்தை இன்றும் காப்பாற்றி போற்றி பாதுகாத்து வருகிறார்கள். காலங்கள் மாறினாலும், என்ன நாகரிக வளர்ச்சி மேற்கொண்டாலும் தன் பாரம்பரியத்தை அழியாமல் போற்றி பாதுகாத்து வணங்கி வருகிறார்கள் இவர்கள். இவர்களின் கலையும் பண்பாடும் பாரம்பரியம் கலாச்சார அறிவும் மருத்துவ அறிவும் பறவைகள் மற்றும் வனவிலங்குகளை நேசிக்கும் நற்குணமும் எருமைகளை புனிதமாக கருதும் இவர்களின் சீரிய குணமும் எருமைகளுக்கு தனித்தனி பெயர் வைத்து அழைக்கும் இந்த அற்புத மனிதர்களின் கலாச்சாரம் தொடர வேண்டும். இந்த கலாச்சாரம் மாறாமல் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் வாழ வேண்டும். இயற்கையும் மரங்களும் பறவைகளும் இருக்கும் இந்த பூவுலகில் இந்த கலாச்சாரம் மிகச்சிறந்த கலாச்சாரமாக ஆண்டுகள் பல தொடர்ந்து கொண்டு வரும் என்பதை அச்சமே இல்லை. இவர்கள் அனைவரும் எருமைகளை வணங்கி வாழ்த்தி விடைபெறுகிறார்கள். இந்த நிகழ்வு மிக அரிய நிகழ்வாகும். இவ்வளவு பெரிய மலைத்தொடரின் மேல் மிகப்பெரிய புல்வெளியை காண்பது மிக்க மகிழ்ச்சி. இவர்களின் கலாச்சார நிகழ்வு தொடர வாழ்த்துகின்றேன்.